Welcome to great Kirikalan magic show.
Hello guys, welcome back to virtual gaming. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேஜிக் கேம் தான் விளாட போகிறோம். கேம் நேம் என்னன்னா கிங் ஆஃப் மேஜிக் விஆர். நிறைய பொருளாக கொடுத்துருக்காங்க. சிப்பாக இருக்காங்க. இன்வைட்டாக இன்வைட் கொடுத்தாச்சு. ஆ, அந்த மாதிரி கொண்டு வர சம்பளம் கிடைக்கும். என்னது?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
காலு ப்ளூ கலர் நம்ம பால் இருக்குது. கால் தானே அது, ப்ளூ கலர் பால். ஏய், வர மாதிரி பொடி போடு. பார்த்தீங்களா, ஆக்ட் ஆகுது, ரியாக்ட் ஆகுது. தண்ணி சவுண்டு கேட்குது. சவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பேன். ஓ, கால் ஏய் ஏய் என்னடா ஆச்சு? இரு, என்ன பண்ணலாம்? ஆக்டோபக்ஸ் இது வச்சுட்டு இல்லை, இது இங்கேருந்து எடுக்கலாம். இது எடுக்கலாம். ஆ, போட்டாச்சு. Mix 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 field octopus காலு, இங்கி காலு, மிக்ஸு மிக்ஸ். என்ன உனக்கு க்ரீன் கலர் சொல்யூஷன் ஊற்ற முடியுமா? முடியாது. போடு. ஏய், வேறு மாதிரி ஹீரோனை முழுசாக மாற்றலாம். நண்டு கால், மனுஷனோட மண்டை போடாச்சு. Mix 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 mix. Green colour solution கிடச்சிருக்கு. போடு. ஏய், வேறு மாதிரி முடிச்சாச்சு. அப்புறம் கை, ஆஹா, பூனை காய், பூனை கை. ஓகே, உன்னைய சூப்பரான ஒரு வித்தியாசம், உன்னைய வித்தியாசம் மாட்டுறேன்டா. அவ்வளோதான், பூனை கை. அப்புறம் இங்கே நாலு லெக் பீஸ் சாப்பிட முடியல. அப்புறம் என்ன எடுக்கலாம்? கண் எடுக்கலாமா இல்லை காதா? கண்ணு போடலாம். மிக்ஸ். என்ன வருது என்ன வருது என்ன வருது? என்னடா கொடுத்தேன் நான்? தப்பாக கொடுத்தேன். சிக்கன் லெக் பீஸு, கண்ணு, இது காது வச்சுக்கலாம். யூஸ்லெஸ். கால் கை மிக்ஸ் பண்ணலாமா? மிக்ஸ். சரி, இதையும் இதை இது நீ என்னடா இது? சரி போ, ஜாலியாக போ. உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லது. ஓகே, இடம் சூப்பராக இருக்குது. நவர முடியுமா உங்களால்? ஏன் நவர முடியுது? யாரா நீ? வாங்கள், கொண்டு வாங்கள் அவனுங்க. என்னடா வா இவ்வளோ பெருசு வச்சுருக்கான், அவனுக்கு என்ன தேவை? என்ன காய் புதுசாக வந்திருக்கு? ஏய் காய் இது வச்சாச்சு. அப்புறம் கை கை மாட்டிக்கிச்சு. ஏய் கை மாட்டிக்கிச்சு. ம் கை வந்துச்சு. கை போடு. Mix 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 mix. Green colour solution. பூ. யாரா நீ? உலகத்தை அழிக்க போறியா நீ? காலு போவோம். பூவு கால் பொடி மிக்ஸ் வச்சுக்கோ. ஏ ஹேய் வேறு மாதிரி. அப்புறம் மூஞ்சி மாற்றலாம். நண்டு கால் இல்லை வேணாம். லெக் பீஸ் மூஞ்சி மிக்ஸ். யூஸ்லெஸ்னு வருமா? ஏய் வந்துருச்சு. போ. ஓ கோழிக்கு லெக் பீஸ் வச்சுருக்கானுங்க. நீ போடா உலகத்தளி, உன்னை அனுப்பிடுறேன். பக்கத்து நாடை அழிச்சிட்டு வா. அடுத்து யார் வரா? Finish finish finish. உனக்கு என்னடாச்சு? என்ன தேவை? கல். இது என்ன புதுசாக இருக்குது? அவ்வளோதானே இங்கே கல். இந்த கொம்பு தானே? கொம்பு இப்படி வச்சுக்கலாம், தலையில் இப்படி வச்சுக்கலாம். போடு. Mix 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 mix. ஏய் கத்தி கிடச்சிச்சு. இந்தாடா நீ உலகத்தை அழிச்சிட்டு வா. ஆமாம் ஓடு. அப்புறம் முதுகு இருக்குமா? பேக். இது ஒன்று. அப்புறம் இது புதுசாக இருக்கு போடலாம். ஓ ஆயுதங்கள் தயாரிக்கலாம் போல இது வச்சு. ஏய் கேப்டன் அமெரிக்கா பூ வேணாமா? வேண்டா. ஆமாம் இது பூ. கை மாட்டிக்கிச்சு, கை மாட்டிக்கிச்சு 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 மாட்டிக்கிச்சு. மிக்ஸ். இது வச்சுக்கிறியா? வச்சுக்கோ. கத்தி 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 கத்தி.
ஏய் வேணாம், நம்ம சாக்லேட் மாதிரி இருக்குது. போடி, ஏன் கேட்குறேன்? இந்த கை வேறு மாட்டிக்குது. ஓகே, என்ன வரும்? ஓகே, சம இது கிடச்சிருச்சு. இந்தாடா வச்சுக்கோடா. போடா, இதாச்சும் உலகத்தை அழிச்சிட்டு வா. அப்புறம் உலகத்தை அழிச்சிட்டு வர. சரி, உலகத்துங்கிற மாதிரி பக்கத்து நாடை. நீங்கள் வாங்க. கடல் கொள்ளையர், உங்களுக்கு என்ன தேவை? புதுசு எதுவும் கொண்டு வரல புதுசாக. என்ன தேவை? ஏய், கொண்டு வந்திருக்காங்களா? ஏய், லெட்டர் பாக்ஸ் பெருசாக இருக்குது. அப்புறம் மியூசிக் என்ன வரும்? Mix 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 mix. ஏய் வச்சுக்கோடா. போட்டில் ஜாலியாக பாட்டு காட்டு கடை, பாட்டு கேட்டுட்டு கடை. மண்டை ப்ளஸ் இது யாரோ. போடி போடி. Mix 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 mix. எடை ஊற்ற முடியுமா? கேட்ச். டேய் எப்பட்றா? அப்போ நான் இரு, அவனைய பெரிய உலக நாயகனாக மாற்றுறேன். இந்த கை வேறு மாட்டிக்குது. கை ஓகே, புடி. வர்ற மாதிரி மாசாக இருக்கான்டா. அப்புறம் எல்லாத்தையும் பெருசாக்கும் அவன் கேட்குறேன். இருங்க, புது சொல்யூஷன். ஏய் வேற மாதிரி நீ. இந்த அவனை முழு பாடி பில்டரை மாற்றுறேன். உனக்கு ஒரு ஆயுதம் செஞ்சு கொடுக்குறேன். இது வேணாம். இந்த கல் ப்ளஸ் இது போடி. Mix mix mix. இந்தா உன்னோட ஆயுதம். வெற்றியோட இந்த உலகத்தை அழைச்சிட்டு வா. பக்கத்து நாடை சொல்கிறேன். போ போ போ. பாருங்க, உடச்சிட்டு போறியான் ஜோக்கர். வாங்க வாங்க, இன்வைட். ஜோக்கர் என்ன பண்ணுவார் உங்களுக்கு தெரியும்ல, ஒழுங்காக கொண்டு வாங்க சேனாதிபதி. என்ன வேணும்? புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா? ஏய், அப்புறம் கல் சில்வர் பார் நினைக்கிறேன். Mix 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 mix. கண்ணாடி ஏண்டா இந்த கண்ணாடிக்காக எவ்வளோ ஆர்ப்பாட்டம். அப்புறம் மண்டை ப்ளஸ் இது, மண்டை ப்ளஸ் இது. போடு போடு, இதையும் போடு.
கேட்ச் மிதக்குது. அப்புறம் இந்த மஷ்ரூம் பூவை ட்ரை பண்ணி பார்க்கல, இதையும் இதையும் போட்டு பார்ப்போம். ஃபெயில்னு வரும் தெரியும். அதாவது இதையும் இதையும் போடுவோம். ஃபீல்டா தெரியும்டா. இதையும் மண்டையும் வந்துருமா? ஹே சக்ஸஸ் இல்லையா? கண்ணாடி ப்ளஸ் கை கால். கை தான் எடுக்க ஆரம்பித்தேன், கால் வந்துருச்சு. யூஸ்லெஸ். ஏன்டா சுடு, அவன் கேட்ட மாதிரி கொடுக்கலாம். கை ப்ளஸ் பூமி. ஹே செமையாக இருக்குது. ரெண்டும் ஒன்றா போகுது. மந்திரம் சொல்லுங்கள். ஓகே வந்துருச்சு. அப்புறம் அவ்வளோதான், ஃபினிஷ். ஓகே, உங்களுக்கு என்ன வேணும்? மிளகா ப்ளஸ் ஆமாம் ஓடு. புதுசாக கொண்டு வந்துருக்கானுங்கடா. ஆமாம் ஓடு வச்சிடலாம். Mix mix mix. ஐயோ கேப்பு. ஹை போ. இவ்வளோ பெருசாக கை வச்சுருக்க, சின்னதாக இருக்கிற நல்லதாக ஒரு ஒரு மனுஷனை மாற்றுறேன், நல்ல மனுஷனா. கையா கை மிக்ஸ். ஓகே பொடி. நல்லா இல்லையா? பூனை கை வேணுமா? வச்சுக்கோ. காசா பணமா என்ன? ஜஸ்ட்டு ஒன் க்ரோர்ஸ் ஆகும். பொடி. ஆ போ போ, உனக்கு எல்லாம் பிடிச்ச பண்ணியாச்சு. ம் பார்த்தியா நம்ம கிராமம் டோலக்பூர் பசுமையாக இருக்குது. அங்கே பாருங்க, சோட்டா பீம் விளாண்டுருக்கான். சோட்டா பீம் சுக்கியெல்லாம் இருக்காங்க. டேய் என்னடா நீ இப்படி இருக்கா? கண்ணு தாண்டா வித்தியாசமாக இருக்கடா நீ. என்ன பண்ண உனக்கு? இத்தனை இடம் எங்கடா போகிறது? கை ப்ளஸ் லெக் பீஸ், காலு ப்ளஸ் லெக் பீஸ் இன்னும் வரல. எல்லாத்துக்கும் ஒன்றா போடுவோம்.
வேணாம், இருக்கட்டும். போடு. அப்புறம் இன்னும் பறக்கவே நீலாம். லெக் பீஸ் ப்ளஸ் லெக்கு, ரெண்டு லெக்கு சேரப்போகுது. மிக்ஸ் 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 மிக்ஸ். எப்படி வந்துருச்சா? அவ்வளோதான், போடு. பறந்து போ. ஆ, ஐயோ, முழுசாக பூனையாக மாற்றணுமாடா? இந்த அடுத்து போடு போடு. மாட்டிக்கிச்சு, கை மாட்டிக்கிச்சு. மிக்ஸ். கை மாட்டிக்கிச்சு, கை மாட்டிக்கிச்சு. ம், போ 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 போ. அவ்வளோதானா? கை டவுன். போங்கடா. Down down. Mix mix mix. Okay. ஹுய். அப்புறம் கண்ணு சின்னது பண்ணி பார்க்கலாமா? கண் இதோட பெருசாக்கி பார்க்கலாமா? இவ்வளோ பெருசாக நானும் அவ்வளோ பார்க்கலாம். கண்ணு போடு. மிக்ஸ். கை மாட்டிக்கிச்சா? ஆமாம், போடு. டூ வேற மாடா. இருங்க, என்னத்தை போட்டேன்? இதை போட்டேன்னா தூக்கி போடு போடு. அடங்க. ஆ, லிப்ஸு. மிக்ஸ் மிக்ஸ் போடு. ஆ, அவ்வளோதான்டா. முழு கோழிடா நீ. ஓகே, அடுத்து உனக்கு என்ன வேணும்? மண்டை இவ்வளோ பெருசு இருக்க, இவனா வித்தியாசமாக கேட்க போகிறான்னு தெரில. என்ன வேணும்? பூ ப்ளஸ் கை, பூ ப்ளஸ் கை, போ கை மிக்ஸ். அங்கே போட்டிருக்கு சீக்ரெட் ஆப், படிக்கிறதில்ல. மிக்ஸ். பூமி மிளகா கலக்கணுமா? லெவல் ஃபோர்டீன் எயிட்டீன் டுவெண்ட்டி. யோ யோ வச்சுக்கோ. அப்புறம் கால் ப்ளஸ் பூ என்னாச்சு உனக்கு? ஓ, கால் ப்ளஸ் என்ன பூ? பூ ஈக்குவல் டு கால் பூ. அப்புறம் கால் நம்ம வித்தியாசமாக இருக்குது.
காலு என்ன உருண்டைன்னு தெரில, க்ரீன் கலர் நம்ம சுற்றிட்டு இருக்கு. மிக்ஸ் எப்படி ஊற்ற முடியுமா? கொஞ்சம் மோண்டுக்கலாம். பொடி உள்ள ஒன்றுமே இல்லை. என்னடா அது வித்தியாசமாக இருக்கா? ஆஹா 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 தான். Okay, finish finish finish. Okay guys, இவன் தான் நம்ம லாஸ்ட் கஸ்டமர். இவனை வச்சு செஞ்சுட்டு வீடியோ முடிச்சிடலாம். ஓகே, இன்வைட். பத்தியா குத்தி குத்தி கொண்டு வரியான். என்னடா உனக்கு? மூக்கு ப்ளஸ் பெருசு, மூக்கு ப்ளஸ் பெருசு. எங்கேயோ அடிச்சிட்டேன். ஓ நோ, பெஞ்சில் பட்டுருச்சு, பெஞ்சு பட்டுருச்சு. போடி வச்சுக்கோ. அப்புறம் இதெல்லாம் வைக்கக்கூடாது. எங்கே இருக்குது இந்த பாட்டு ப்ளஸ் கொம்பு? பொடி வராது தெரியும், அதனால தான். ஆமாம், இல்லை பண்ணவே மறந்துட்டேன். இங்கே என்ன புதுசாக இருக்குது? மஷ்ரூம், மஷ்ரூம் பொடி மிக்ஸி. வந்துரு வந்துரு வந்துரு. என்னடாச்சு? இரு. ம் போடு. ஒன்றுமே ஆகல. அப்புறம் இது பண்ணியாச்சு, இது கொடுத்து பண்ணிக்கலாம். இது ப்ளஸ் மண்டை போடு. யூஸ்லெஸ் தான் வரும் தெரியும் தெரியுமே. இந்த பார் புதுசாக இருக்குது, சோப்பு பார் போடு. அப்புறம் போன கை. ஆ ஓகே. என்னடா அது? இவனை மண்டையை சின்னது பண்ணிகிட்டே இருக்கலாம். கேட்ச் மண்டை. இவனை மண்டை இல்லாதவனா ஆக்க போகிறோம். ஆமாம், இங்கே போட்டால் அங்கே போ பறக்கும் பாருங்க. போகுது பார்த்தீங்களா? ஏ ஹே வர மாதிரி. இவனை பெரிய பாடி பில்டர் ஆக்கலாம். புடி மிக்சிங் வந்துருச்சு. கால்.
போடு. அவ்வளோதான்டா, நீ தான்டா மாசு. கடைசியாக ஒரு தடவை ஆயுதம் கொடுத்துடலாம். போடு. Mix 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 mix. யூஸ்லெஸ்ஸா? இந்த மூணு போட்டோம். இது ப்ளஸ் இது போடலாமா? இதில் எது போடலாம்? மூணு கலர். இது போடலாம். ரெட் கலர் நல்லாயிருக்கு. போடாச்சு. ஏய், நான் தான் கேப்டன் அமெரிக்கா. ஒய், ஓ, அதுவும் அவ்வளோ சேருமா? மிளகா ப்ளஸ் இது வராதா? தெரியும். இது ப்ளஸ் இது நல்லா இது. எது ப்ளஸ் இது யூஸ்லெஸ். யூஸ்லெஸ் இருக்கு. இப்போ இவனை கலராக மாற்றுவோம். பூலோகத்துக்கு எதிரான சக்தி போடு. பூலோகத்துக்கு எதிரான சக்தி யூஸ்லெஸ் நினச்சேன். கால் தான் மாற்றியாச்சுல. அப்புறம் சிகப்பு லோகம், க்ரீன் கலர் சொல்யூஷன். மண்டையை மாற்ற முடியுமா? எல்லோ கலர் பொடி பொடி. ஆ, மண்டை மாறிடுச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சு விட்டது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.